கே ஆர் விஜயாவை நைட் பார்ட்டியில விருந்தாக்குன கொடூரம், ரகசியத்தை உடைச்ச பிரபலம். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் மாதிரியான தென்னிந்திய மொழிகள்ல சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடிய நடிகை கே ஆர் விஜயா புன்னகை அரசி அப்படிங்கிற அடைமொழியோட ரசிகர்களால அன்போடு அழைக்கப்படுறவங்க. தமிழ் திரை உலகத்துல உச்சக்கட்ட கதாநாயகியா இருந்த சமயத்துல எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் மாதிரியான முக்கிய நடிகர்களோட இணைஞ்சு நடிச்சு தன்னோட அற்புத நடிப்பை வெளிப்படுத்தின இவங்களோட பூர்வீகம் கேரளாவில் இருக்கக்கூடிய திருச்சூர். தெய்வநாயகி அப்படிங்கிற இயற்கை பெயரை கொண்ட நடிகை கே ஆர் விஜயாவோட அப்பா ஆரம்ப காலத்துல இந்திய பாகிஸ்தான் எல்லையில ராணுவ வீரரா பணியாற்றி ஓய்வு பெற்றவரு. அதுக்கப்புறமா கேரளாவுல நகை வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தப்போ அதுல ரொம்ப பெரிய நஷ்டத்தை சந்திச்சதால கேரளாவிலிருந்து வெளியேறி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பழனியில முருகன் கோவில்ல உடைமைகளை பாதுகாக்கக்கூடிய அதிகாரியா பணியில சேர்ந்தாரு. கே ஆர் விஜயாவோட குடும்பம் வறுமையில இருந்ததுனால ஆரம்ப காலத்துல நாடகங்கள்ல நடிச்சிட்டு வந்த இவங்க எம் ஆர் ராதாவால விஜயா அப்படிங்கிற பெயர் மாற்றம் செய்யப்பட்டு திரைப்படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. இவங்க பழனியில இருந்தப்போ திருப்பூரை சேர்ந்த ஸ்ரீ சிவம் கே ஆர் விஜயாவை புகைப்படம் எடுத்து இயக்குனர் ஸ்ரீதர் கிட்ட காட்ட புகைப்படத்தை பார்த்து இயக்குனர் ஸ்ரீதரும் கே ஆர் விஜயாவை கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு. ஒரு டென்ட் தியேட்டர்ல ரெக்கார்ட் டான்ஸ் ஆடக்கூடிய பெண் அப்படிங்கறதால தன்னோட சொந்த கார்ல கூட்டிட்டு வர ஸ்ரீ சிவம் யோசிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா வாடகை கார் ஒண்ணுல கே ஆர் விஜயா கூட்டிட்டு வரப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திரையுலக வாழ்க்கையை தனக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஊத்துக்குளி திருப்பூரை சேர்ந்த ஸ்ரீ சிவத்துக்கு தன்னுடைய தங்கையை கல்யாணம் செஞ்சு கொடுத்திருக்காங்க கே ஆர் விஜயா. அதுக்கப்புறமா வேலாயுதம் அப்படிங்கிற நபரை கே ஆர் விஜயா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க அந்த காலத்திலேயே சொந்தமா சிட் ஃபண்ட் நடத்தினதோட மட்டும் இல்லாம விமானமும் வச்சிருந்தாரு. இவரு பென்சார் முதலாளியா இருந்த சமயத்துல நூறு கோடி ரூபாய் அடிச்சதா தமிழா தமிழா பாண்டியன் சொல்லியிருக்காரு. இந்த விஷயமானது சுதர்சன் ஃபண்ட் அப்படிங்கிற பேர்ல எண்பதுகள்ல நடந்த விஷயம். இதுக்கு நடிகைகளோட கிளாமர் அவசியமான ஒன்னா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ரொம்ப பெரிய இடத்துல இருந்த இவரு சுங்கத்துறை அதிகாரிகள் வீட்டுக்கு வரும்போது காக்டைல் விருந்து கொடுத்திருக்காரு. அந்த மாதிரியான சமயத்துல கே ஆர் விஜயா விருந்துக்காக பயன்படுத்தப்பட்டாங்க. அது என்ன விருந்து அப்படிங்கறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற ரகசியத்தை உடைச்சிருக்காங்க. இந்த நடிகை தான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு விமானத்துல போய் இறங்குவாங்க. அதனால கே ஆர் விஜயா இதுக்காக பயன்படுத்தப்பட்ட பல கோடி பணம் கொட்டக்கூடிய விஷயங்கள்ல ஈடுபடுத்தப்பட்டாங்க. அதே மாதிரி பல நடிகைகள் இந்த மாஃபியா கும்பல்ல சிக்கிக்கிறதுனால அதுல இருந்து தப்பிச்சு வெளியே வர முடியாம பல்வேறு வகைகள்ல இன்னல்களுக்கு உள்ளாகி இருக்கிறதா தமிழா பாண்டியன் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் இணையத்துல இப்போ வைரலா பரவிட்டு வருது. அது மட்டும் இல்லாம கணவர் வேலாயுதமே கே ஆர் விஜயாவை நைட் பார்ட்டியில விருந்தாக்கின கொடூரம் பத்தி தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் எல்லாருமே இதுவரைக்கும் இந்த உண்மை நமக்கு தெரியலையே அப்படின்னு அங்கலாய்ச்சிட்டு வராங்க. இந்த நிலையில இந்த விஷயமானது இப்போ இணையத்துல படு வைரலா பரவிட்டு வர்றதோட ரசிகர்கள் மத்தியில பேசுபொருளாவும் மாறிடுச்சு.